ஒரே ஒருத்தருக்கு மட்டும் சக்கரை வியாதி இல்ல யார் முதலாளி இந்தோனேசியா பழைய பிரதம மந்திரி சுகர் நோ சுகர் நோன்னா என்னங்க சுகர்னா சக்கரை நோனா இல்ல சக்கரை இல்ல நீங்க எங்க இல்ல நீங்க எங்கயோ இருக்க வேண்டிய வர உங்களுக்கு புரியுது ஏ ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குது யோ டேய் டேய் ஏடி ஏங்க மோதுற எனக்கு வர ஆத்திரத்துக்கு 32 பல்லல 31 பல்ல தட்டி உன் கையில கொடுத்து கப்ப விட்டு காமிச்சிருக்கே

கர்ணனே திரும்பி வந்து பிறப்பான்னு நினைச்சேன் இப்படி கர்ணம் போடுறவன் திரும்பி வந்து பிறப்பான்னு நினைக்கவே இல்லையே குரங்கா வந்து தொங்குது என்னது நான் பத்த பிள்ளைய பார்த்து குரங்கன்னு சொல்றியா நீ குரங்கு உங்க அப்பா குரங்கு உங்க அம்மா குரங்கு உங்க குடும்பமே கிஷ்கிந்தா குட்டம் அடியே நீ குரங்கு உங்க அம்மா குரங்கு உங்க அப்பா குரங்கு பாட்டு குரங்கு தாத்தா குரங்கு உங்க குடும்பமே கிஷ்கந்தா குடும்பம் அப்படி என்னடி சொல்றா நீ என்னடி சொல்ற முருகா முருகா எப்படிப்பா ரெண்டு பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு எப்பவும் சந்தோஷமா இருக்க இன்னால அப்படி இருக்க முடியலையே அந்த ரகசியத்தை எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடு வள்ளி தெய்வான மாதிரி என் பொண்டாட்டிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா வர்ற பங்குனி உத்தரத்தன்னைக்கு பழனிக்கு வந்து என் ரெண்டு பொண்டாட்டிக்கு மொட்டை அடிச்சு சந்தனத்தை பூசி நாக்கில வேலை குத்தி தெருக்க வைக்கிறேன் முருகா நான் எதுக்கு தேர் எடுக்கணும் நீ மொட்டை அடிச்சுக்க உன் சின்ன பொண்டாட்டி கடிச்சு விடு உன் பையனுக்கு அடிச்சு விடு நாக்கில வேலை குத்துக்குங்க தேரை இழுங்க நான் வேண்டாங்க பெரியம்மா சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைங்க நூத்துக்கு நூறு உண்மையா வேண்டா ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் கிராமபோன் போட்டி

அவங்க கொடுத்த பத்து ரூபாய் திருப்பி வேணும் அதெல்லாம் தர முடியாது வேற என்ன வேணுமா ஒரு வடை வாங்கிட்டு பத்து ரூபாய்க்கு ஒரு மூட்டை பொரிய வாங்கி இவளுக்கு கிட்ட கொட்டுறாண்டு போலும் இப்ப என்ன உண்டு மூலிகை உண்டு பெரிய அண்ணங்கை சரிய அண்ணங்கை என்ன உங்க தங்கையா இல்ல வளையா அண்ணங்க கண்ணாங்கண்ணி பொன்னாங்கண்ணி இது வேளாங்கண்ணி யோ வேளாங்கண்ணி அது ஊர்ல இல்ல இல்ல வேற சொன்னே ஊளாலி கைய குடுங்க இந்தாங்க வீங்கி இருக்குதா ஐயோ அது உங்க கை என் கை இங்க இருக்கு மன்னிச்சிடுங்க முதலாளி கை மாறி போச்சு பாருங்க என்ன சர்க்கரை இவ்வளவு இருக்குது வீட்டுக்குள்ள இருக்க அறுபது மூட்டை சக்கரை வெளியே தெரிஞ்சு போச்சா அது இது என்ன படுக்கிறது உங்களுக்கு சக்கரை எக்கச்சக்கமா இருக்குது அதனால முதலாளி இனிமே நீங்க சோத்த கண்ணால பார்க்க கூடாது நான் சோத்த கண்ணால பார்க்க கூடாது அவன் சோத்தலையே கிணறு வெட்டி பம்பு சட்டு வச்சிருவான் போட்டுருக்கேன் ஐயோ பத்தாடு திங்கிற சோத்த ஒத்தாரு திங்குறானே அட பாவி முதலாளி நீங்க வாழைக்காய் கத்திரிக்காய் சொரைக்காய் எல்லாமே சாப்பிட்டுருக்கீங்க நான் சாப்பிட்டது உங்களுக்கு எப்படி தெரியும் யாண்டி சொல்லுதே நேரம் பின்னி கிடைக்குதே முதலாளி இனிமே இந்த மாதிரி காகறிகளை தொடவே கூடாது நம்ம தோட்டத்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் தான் நல்லா இருக்கு கோழிக்கறி அஹ் கொத்துக்கறி வேலை பின்னிருக்கிறீங்க கொத்துக்கறியா குத்துமதிப்பா சொல்றீங்களா நாடி சொல்லுது இனிமே கோழி வகைராவில் தொடக்கூடாது மாயா பஜார் சினிமா படத்துல சங்கரா தின்ன மாதிரி தின்னுட்டு இருக்கானே நான் ஆசைப்பட்டு வளர்த்த கோழி கோழி அவனையே திங்கிறானே வைத்தியரு நான் கோழிய என்னவாம் பண்ணலாம் கோழிய நீங்க பாக்கலாம் எதை போட்டு வளர்க்கலாம் தவிடு குடுக்கலாம் தண்ணி காட்டலாம் அப்படியே கூட்டுல அடைக்கிறதோடு சரி கோழி உங்களுக்கு ஒரு வகையில உபயோகப்படும் எப்படி எப்படி காலங்காட்டால கொக்கற கோன்னு கூவும் போது நீங்க முழிக்கலாம் அப்படியே குத்து வேணுது சாப்பிடலாச்சா நாமளேன்னா இப்படித்தான் சாப்பிடலாம் சாப்பிட இனிமே நீங்க கூழுதான் குடிக்கணும் இருக்கிற சோறு எல்லாத்தையுமே தின்னு விட்டானு இனிமே நான் கூழுதான் குடிக்கணும் ஏன் நாயை கூப்பிடறீங்க நாய் வேற கூடை குடிக்கணுமா ஃபரிதாவட்டிக்கு கூப்பிடுச்சு ஒண்ணு கூட விடலையே அப்படித்தான் திக்கணும் அதான் உடம்புக்கு நல்லது பாத்தீங்களா பாய சுருட்டுற மாதிரி சுருவாட்டு வெந்தது வேகாதது வேக போறது எல்லாத்தையும் தின்னுபிட்டு பட்டளையா கருண கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி இவன் வைத்திர கிரைண்டரோட பிறந்திருக்கான் எது தின்னாலும் அரைச்சிருது சலீமா எனக்கு மறக்குது நான் குழி தோண்டி உட்கார்ந்தாலும் உங்களுக்கு மறக்கத்தான் செய்யேன் பெஞ்சமே ஏறு அப்ப என்ன கொஞ்சம் மேல ஏத்தி விடுங்க இது வேறையா போடா போ 1 2 அப்படியே என்னங்க இது பாட்டு படிபான வார்த்தை ஒன்று 2 பண்ணி கொண்டாந்துட்டு இருக்கா சும்மா இதுக்கு நம்பர் ஒண்ணு கூட்டிட்டு வந்தாலும் நல்லா பாத்துக்கிட்டு இருப்பான் அடிக்கிறா இல்ல இவள நான் அடிக்கிறேன் அடிச்சிருவா வாங்காதீ அம்மா தாயி என் பிள்ளைக்கு நல்லா படிப்பு வரணும் அவனை ஊரும் உலகமும் பாராட்டுற மாதிரி பெரிய மனுஷனா ஆக்கணும் அம்மா தாயே என் புருஷன் இவ இந்த பிள்ளை எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கமா தாயே சரஸ்வதி எப்பவும் போல வரவு வரவுகோன்னு நடக்கணும் நான் தான் எல்லாருக்கும் கடன் கொடுக்கணும் இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் என்கிட்ட தான் கடன் கடன் வாங்கணும் யாராருக்கு எவ்வளவு யாராரு கிட்ட வட்டி வசூல் புது கணக்கு இந்த புத்தகத்துல எழுதி வச்சிருக்கேன் பழைய கணக்கெல்லாம் கிழிச்சுட்டேன் தாயே சரஸ்வதி நீதான் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும் விழுந்து கும்பிடு உனக்கு வேற தனியா சொல்லணுமா விழுந்து கும்பிடு பேர விழுந்து கும்பிடு சொன்னீங்க என்ன சொன்னீங்களா சாமி கும்பிடும் போது கூட மூணு காலம் பிரச்சனை சொல்றேன் விழுந்து கும்பிடு கும்பிடுறா இப்படி கும்பிட்டா சரஸ்வதி தலைகீழா தெரிந்தா எனக்கு தம்பா கும்பிடு கபடியா விளையாட போறோம் என்ன கேட்டா கும்பிடுங்க கும்பிடுறேன்

கல்லக்கணக்க கணக்கை கண்டுபிடிச்சு சரஸ்வதி சுட ஆரம்பிச்சா நாட்டுல ஒரு பழம் வெஞ்ச மாட்டான் என்ன முதலாளியே இன்னைக்கு சரஸ்வதி பூஜை இன்னைக்கு ஆமா ஆமா இப்பதான் வர்றியா ஏன் எது கேக்குறீங்க நான் பிறளும் போது உருளும் போது புனாத்தும் போது வரலையே அதெல்லாம் வரல என்ன ஒன்னு சொல்லுங்க சரஸ்வதி பூஜைக்கு என்ன அபுல் எல்லாம் வாங்கி வச்சிரு எல்லா பொம்மையும் வாங்கி வச்சிரு புது கணக்கை வச்சிரு சரஸ்வதி பொம்மைய மட்டும் நம்ம நின்னு கும்பறோம் பாரு அங்க இருந்து இருபது அடி தள்ளி வச்சிரு ஏங்க பூஜையே சரஸ்வதிக்கு தான்

இந்த ரெடிய வச்சிருக்கேன் என்ன முதலாளி பெரிய கனவே கண்டிங்க போல் இருக்கு இல்லையே நான் வாங்கின ஐம்பது ரூபாய் திருப்பி கொடுக்க முடியாம நான் செத்து என்னை அடக்கம் பண்ற அளவு கனவு கண்டிருக்கீங்க அது எப்படி உங்களுக்கு தெரியும் நீங்க சுடுகாட்டுக்கு போய் அழைஞ்சிட்டு வந்த கலை முகத்துல தெரியுது சரி இதாங்க நான் உங்கள்ட்ட ஒரு ஐம்பது ரூபாய் வாங்கினேன் இதை வச்சுக்கோங்க முதலாளி

வந்தாலும் மன்னவர் என்ன பத்தா ஐயா நீ ரெண்டாம் தரமா கிட்ட பொண்டாட்டி பிள்ளை மேலதான் உனக்கு ஆசை இருக்கும் என்ன தனியா தவிக்கப்பட்டு பயந்துகிட்டு அஞ்சு மாசத்துக்கு முந்தி நீ வச்ச பணத்துல ஐயாயிரம் ரூபாய் திருடி ஒளிச்சு வச்சுட்டேன்

உனக்காக என்னடி ரக்கமால பாட முடியும் அப்படி என்னடி ரத்தம்மா பல்லாக்கு கேட்டா கொடப்புற எனக்கு யாரும் இருக்காட்ட மூத்தவன் எடுத்த மாதிரி நானும் ஒரு முப்பத்தஞ்சாயிரத்தை எடுத்து ஒட்டியான பட்டி சேலை வாங்கி வச்சேன் அத கட்டலாம்ங்கறதுக்குள்ள பொட்டுனு போயிட்டியே இனிமே நான் அத கட்டுனா ஊரு பேஜு உலகம் பேசு உலவாய மூடலாம் ஊருவாய மூட முடியுமா இது எங்க துடைக்கிறது போனம் தானே எங்க வேணா துடைச்சிக்கலாம் அப்படி பாருங்களா

அப்படியே அமுத்திட வேண்டியதுதான் என்ன நான் பணம் தர கேட்டேன் அதுக்கே அலறிங்க அதை எப்படிடா சொல்றது நீ ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து வச்சிருந்தியா அந்த பணத்தை ஏம்பணத்தோட வச்சா ஏம்பணமும் ஓம்பணமும் ஒன்னா கலந்துருங்கறதுக்காக ஓன் பணத்தை தனியா துணியில சுத்தி கூரையில சொருகி வச்சிருந்தேன் இப்போ துணி மட்டும் தான் இருக்கு ஏன் பணம் கரையா அடிச்சிருச்சு ஊரை கொள்ளை அடிக்கிற போதான்னு கடைசியில என்கிட்டயா அடிக்க ஆரம்பிச்சியா

கரையாங்கிட்டே போய் கவிச்சலு விடுங்க முதலாளி பணம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும் பணமா முக்கியம் மனுஷன்தான் முக்கியம் ஆனா ஒண்ணு முதலாளி நான் உழைச்சு சம்பாரிச்ச பணத்தை தின்ன கரையானுக்கு கையில குஷன் தான் வரும் கரையானுக்கு எதிரா கையி சரி நான் கெட்ட கனவ நினைச்சிட்டு ஆத்துல போய் குளிச்சிட்டு வந்துடுறேன் முதலாளி பையனாங்க வாழ்ந்த பக்கம் வந்தேன் வாடா ஆத்துல போய் குளிச்சிட்டு வருவான் குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு நல்லா தேய்ச்சு குளிப்பாங்க சீவகா பொடி விடுங்க கடையில வாங்கிக்க

அப்புறம் நீ என்ன செஞ்ச அப்புறம் நான் ஆத்துல இவரு பையனை குடுப்பாட்ட கூட்டி போனேங்க சிவகா அப்படி தேய்க்க தேய்க்க ஆத்தோட கரைஞ்சு போயிட்டாங்க கரைஞ்சுட்டாங்கறதை நீ நம்பரு இல்ல போதுங்க உங்கள மாதிரி ஊருக்கு ரெண்டு பேர் இருந்தா ஊரு உருப்பட்டுரும் சிங்காரம் எழுந்த சின்ன நான் ஏன் எழுந்திரிக்கணும் இந்த வழக்குல நீயும் சம்மந்தப்பட்டிருக்க சொன்னா கேளையா ஆஹ் ஐயா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா விட்டுருவேன் இல்ல விட்டுருவேங்க போய் பையனை கூட்டிட்டுவா அங்கயாராம் பணத்தை கொடு

முன்ன பின் தெரியாது என்ன பேர் சொல்லி கூப்பிடீங்களே உலகத்தை தான் உங்க பேர் எல்லா தெரியாதான் பதினாறு வயசுக்கு ஆத்தாளா இருக்க வேண்டிய நீ உன் புருஷன் செஞ்ச கருமத்தினால உனக்கு ஒரு அழகான ஆம்பளை அவன் தான் உனக்கு கொள்ளி வைப்பான் அப்படி நடக்கணும்னா நீயும் ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படியே பண்ற சாமி உன் புருஷன் செஞ்ச பாவத்துக்கு உன் வீட்டு பண்ணக்காரன மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கணும் இந்த பிரகாரத்த உன் புருஷன் பதனிட்டு வாட்டி சுத்தனும் உன் புருஷன் கையால நடக்கணும் அவரு காலு பண்ணக்காரம் புடிச்சுக்கணும் இப்படி செஞ்சா புள்ள பிறக்கும் அப்படியே சேர சாமி உன்னை யாரோ நல்லா குழப்பி இருக்கான் குழப்பல உண்மையை தான் சொன்னாரு நீங்க உருளல நான் வேற எப்படியாவது பிள்ளை பத்துக்குவேன் அடியே அப்படி விபரீதமான முடிவுக்கு எல்லாம் போயிடாதீ உனக்காக ஊரல்றேன் பரல்றேன் கையால நடக்கிறேன் போதுமா அது மட்டும் இல்லங்க இன்னொன்னு இருக்கு தீ மிதிக்கணுமா அது இல்ல நல்ல வேலை காலத்தை வச்சு நீங்க வேலை விட்டு போச்சுங்களே பெருமாள் அவனை மறுபடியும் வேலைக்கு சேர்த்துக்கணும் அதெல்லாம் முடியாது நான் சொன்னா சொன்னதுதான் அவனை வேலைக்கு சேர்க்கவே முடியாது மாட்டிங்களேன் அப்ப எனக்கு குழந்தை பிறக்காது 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 அவனை வேலைக்கு சேர்த்தா உனக்கு எப்படி குழந்தை ஒரே குழப்பமா இருக்க சரி எப்படியோ குழந்தை பிறந்தா சரி உருடுறேன் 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 ஓ கையெல்லாம் எரியுது சுடுதே ஆ முதலாளி அப்பப்போ உழுத ஞாபகத்துக்கு மாடு முன்னெனைச்சு மிதிப்பேன் கொஞ்சம் கட்டுக்கிறாதீங்க அப்படியே மிதிச்சிருவேன் இதுக்கு மேல தூக்க விடுறதே தூக்குடா நல்லா தூக்குடா எனக்கு ஆம்பளை பிள்ளை வேணும் பேசாம போங்க தூக்குடா

அம்மா அப்பா புருंड பிடிச்சாச்சா என்னடா உருண்டாலும் வயித்துல இருந்தா தானே பொறுக்கும் இல்லேனே நீ சொல்லாத ஒரு பாரத்தை பெத்து காமி என்னக்கா இவர் உருளறாரு நீ ஏன்டி வாந்தி எடுக்கறே ஏ உடனால பெத்துக்க முடியாதுடி பெத்துக்க முடியுடி பார்க்கலாமா பார்க்கலாடி பார்க்கலாமா பார்க்கலா வச்சிருக்கீங்க நீங்க குரங்கு மாதிரி சண்டை போட்டு பொறுக்கறதெல்லாம் குரங்கா

எனக்கு எனக்கு உனக்கு ஆம்பளை பிள்ளை வேணுங்க வேணும் உங்களுக்கு வேணும்